பிறிதொரு வினாத்தாள், உவமைத்தொகை இலக்கண குறிப்பிற்கு பொருந்தாத சொல்லை காண்க. இந்த நான்கு விடைகளில் ஒன்று உவமைத்தொகை அல்ல. இப்போ கயல்விழி, மலர்முகம், வெண்ணிலவு, தாமரை கண்கள். உவமைத்தொகை எப்படி கண்டுபிடிக்கலான்னா, முதல் வார்த்தை. இப்போ உவமைத்தொகைன்னா என்ன? ஒரு பொருளை விளக்குவதற்கு சிறப்பான ஒரு பொருளை உவமைப்படுத்துறது இல்லைங்களா? அப்போ எப்படி எளிமையாக கண்டுபிடிக்கணும்னா, முதல் வார்த்தையே வந்து ஒரு பெயர் சொல்லாவே இருக்கும். இப்போ கயல் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல், அது மீனை குறிக்குது. மலர் என்பது தனியான ஒரு பெயர்ச்சொல், ஒரு பூவை குறிக்குது. தாமரை அப்படிங்கிறது தனியான ஒரு பெயர்ச்சொல், ஒரு பூவை குறிக்குது. அப்போ எந்த பொருளை அழகை நம்ம விளக்க நினைக்கிறோமோ, ஓமைப்படுத்த நினைக்கிறோமோ, அதற்கு ஓமானம் சொல்லக்கூடிய பொருள் தனியாக ஒரு பெயர்ச்சொல்லாகவே இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது ஓமைத்தொகை. இப்போ கயல் போன்ற விழி, மலர் போன்ற முகம், தாமரை போன்ற கண்கள் போன்ற என்கிற ஓம உறுப்பு மறைஞ்சு வரதுனால இவையெல்லாம் ஓமைத்தொகை. ஆனால் அந்த வெண்ணிலவு அப்படிங்கிற வார்த்தை எடுத்துங்க. நிலவுங்கிறது ஒரு பெயர்ச்சொல், அதனுடைய பண்பு வெண்மையாக இருப்பது இல்லையா? அப்போ வெண்மையை போன்ற நிலவுன்னு சொல்ல முடியாது, வெண்மையால் ஆன நிலவுன்னு தான் சொல்லலாம். அப்போ நிலவினுடைய பண்பு தான் வெண்மையாக இருக்கிறது. அப்போ இது ஓமை அல்ல, நிலவினுடைய பண்பு. எனவே ஓமைத்தொகைங்கிறது இந்த கயல்விழி, மலர்முகம், தாமரை கண்கள் மட்டும்தான். வெண்ணிலவு என்பது ஓமைத்தொகை இல்லை, பண்புத்தொகை. ஏன்னா நிலவினுடைய பண்பு வெண்மையாக இருப்பது, வெண்மையாகிய நிலவு என்று பெயர் போடணும். வெண்மை என்கிற அந்த பண்பு வெளிப்படையாக வரலை, எனவே அது பண்புத்தொகை. அதனால விடை இதுதான். ஏன்னா உவமைத்தொகை என்பது முதல் வார்த்தையெல்லாம் நன்றாக பேர்ச்சொல்லாகவே அமையும் என்பதை தெரிந்து கொள்கின்ற. நன்றி.